மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாட்களிலே நாம் அநேக இடங்களிலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு வருகிற எதிர்ப்புகளை நாம் பார்க்கிறோம். இந்த எதிர்ப்பு ஏதோ நமக்கு நம்மை பிடிக்காதவர்கள் ஆட்சி செய்கிறதுனாலே அந்த எதிர்ப்பு நமக்கு வருகிறது என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். அப்படி அல்ல. ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, என் நாமத்தினாலே, என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் என்றே ஆண்டுடைய வசனம் சொல்கிறது. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தை நாம் ஏற்றுக்கொண்டு தொழுது கொண்டு இருக்கிறதுனால எல்லாராலுமே நம்ம பகைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை தான் அது. அது இந்த உலகத்தின் அதிபதியா இருக்கட்டும், இந்த உலக மனுஷர்களா இருக்கட்டும், அல்லது மாம்சத்துக்கும் இரத்தத்துக்கும் உண்டாயிருக்கக்கூடிய அந்த இச்சைகளுக்கு அடிமைப்பட்டவர்களா இருக்கட்டும், இவர்களுக்கும் ஆவிக்குரியவர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு எதிர்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆகவேதான் நீங்க சொல்லுகிறார், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். பாருங்க, ஆவிக்குரியவர்கள் அப்படி இருக்காது, மாம்சத்துக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்களை எதிர்த்து தான் நிற்பாங்க. உடனே ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லுகிறவர்களை எதிர்த்து நிற்கிறார்களே அப்படின்னு நீங்க சொல்வீங்கன்னு சொன்னா, ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லியும் அவர்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஆவிக்குரியவர்களை எதிர்த்தானே இருப்பாங்க. ஆவிக்குரியவர்கள் சத்தியத்துல நிலைத்திருக்கிறவர்கள். ஆகவே இந்த உலகத்திலே இயேசு நாமத்து நிமித்தம் நாம் எல்லாராலும் பகைக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். வராது என்று சொல்லி அல்ல, நம்ம இயேசு ஏற்றுக்கொண்டதுனால அல்லது நம்ம கிறிஸ்தவர்களா இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லி இயேசு எந்த இடத்துலையும் நமக்கு வந்து என்ன சொல்ல உத்தரவாதம் கொடுத்து விட்டு போகவில்லை. ஒன்று சொன்னாரு, நான் உங்களோடு கூட இருப்பேன்னு சொன்னார். இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னார். அப்போ அவர் நம்ம கூட இருக்கிறவர், அவர் வெற்றி சிறந்தவர், இந்த உலகத்தை ஜெயித்தவர், அவர் நம்மோடு கூட இருக்கிறவர். ஆனா அவர் நம்ம கூட இருக்கிறதுனாலவே நம்ம வேதத்துல பார்க்கிறோம், பேதுரு வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணி போறாரு. ஃபாலோ பண்ணி போகும்போது அந்த இடத்துல அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீயும் அவரோடு கூட இருந்தவன், உன்னுடைய பேச்சு காட்டி கொடுக்கிறது அப்ப இயேசு கிறிஸ்துவோட கூட இருந்ததுனாலவே பிடிக்கிறதுக்கு அடுத்த பிளான் பண்றதாக அவர்கள் அந்த யோசனைகள், மன யோசனைகள் ஓடுகிறது. அப்ப இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையே தரித்திருக்கிறோம் நாம். இயேசு கிறிஸ்து கூட இல்ல, இயேசு கிறிஸ்துவையே நாம் தரித்திருக்கிறோம். ஆண்டவருடைய வசனம் தான் சொல்லுகிறது, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை தரித்திருக்கிறீர்களே என்று. அப்ப நம்ம கிறிஸ்து இயேசுவை தரித்திருக்கிறதுனால இந்த உலகம் பகைக்க தான் செய்யும். அதனால அதை பார்த்து நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லது இதனை நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால இப்படி இருக்குதே எதிர்ப்பு அப்படின்னு அது இருக்கதான் செய்யும். இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறாருன்னா கண்டிப்பா அது எதிர்ப்பு காண்பிக்க தான் தெரியும். அப்போஸ்தலர்களை எல்லாம் எதிர்க்கவில்லையா? அப்போஸ்தலர்களுக்கு விரோதமா கூட்டம் கூடவில்லையா? அப்போஸ்தலர்கள் கல்லெறியுண்டு மரிக்கவில்லையா? அப்போஸ்தலர்கள் இரத்த சாட்சியாக மரிக்கவில்லையா? அப்ப அவங்க எல்லாம் வந்து ஆண்டவர் கூட இருந்தோம், அவங்க இப்படி கைவிட்டுட்டாரே அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்லை, அப்படி அல்ல. அவர்கள் தேவ திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள், அவர்கள் தேவ சித்தத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அப்ப இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில, கிறிஸ்துவ வாழ்க்கையில, இந்த உலகத்துல நம்ம வந்து உலகத்தார் நம்மை பகைக்கத்தான் செய்வார்கள், உலகம் நம்மை பகைக்கத்தான் செய்யும். அதை இயேசு சொல்லி இருக்கிறார். ஆனால் அதற்கு மத்தியில தான் சொல்றாரு 22ல, மத்தேயு 10:22 முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்ப இந்த உலகத்தின் வாழ்க்கையில நமக்கு வந்து பாடுகள், உபத்திரவங்கள், எதிர்ப்புகள் எல்லாம் வந்தாலும் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்க வேண்டும். அதாவது என்ன பாடு, நம்ம பாட்டு பாடுவோம், எத்தனை துன்பங்கள் வந்தாலும் உம்மை நான் பிரிய மாட்டேன், உமக்கு பின் வருவேன், சிலுவையின் முன்னே உலகம் என் பின்னே பாட்டு நம்ம பாடல் பாடுறோம். பழைய பாடல்களெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அதுல இருக்கும். இன்றைக்கு வரக்கூடிய பாடல்கள் தான் உலகத்தினுடைய மேன்மையை மாத்திரம். அந்த சிலுவையை பற்றி, சிலுவை எனக்கு என் முன்னே உலகம் என் பின்னே என்ற பாட்டெல்லாம் அது எந்த சூழ்நிலையில எழுதப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கு வந்ததுன்னா நிற்பது பெரிய ஒரு கடினமாக தெரியும். ஆனால் கர்த்தருக்கு மகிமை, அதற்கு மத்தியில தான், இழப்புகளுக்கு மத்தியில் தான், போராட்டங்களுக்கு மத்தியில் தான் கிறிஸ்துவுக்காக நிற்கிற ஒரு வாழ்க்கை. அப்ப நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிர்ப்புகள், உலகம் நம்ம பகைக்கும். ஆனா முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிற ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. அந்த முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறோம் பாருங்க. போராட்டத்தை கண்டும் அசராம, பிரச்சனையை கண்டும் அசராம, எதெல்லாத்தையும் என் ஆண்டவர் ஜெயிச்சிருக்கிறாரு, இழப்புகளை ஜெயிச்சிருக்கிறாரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த ஒரு மனநிலைமையில ஆண்டவர் நம்மளை நிறுத்துவார் பாருங்க. என்ன வந்தாலும் பரவாயில்ல. பவுல் சொல்றாரு, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாத்தையும் நான் குப்பை நஷ்டம் விடுறேன் அப்படின்றாரு.
அப்ப சகல இழப்புகளும் தோல்விகளும் நம்முடைய வாழ்க்கையில ஏன்னு சொன்னா பகை நிமித்தம். அந்த உலகம் நம்மளை எதிர்க்குது பார்த்தீங்களா, நம்ம பகைக்குது பாக்குறீங்களா? இயேசு நாமத்து நிமித்தம், நீங்க இயேசு நாமத்து நிமித்தம் வைராக்கியமா வாழணும்னு நினைக்கிறீங்க, பரிசுத்தமா வாழணும்னு நினைக்கிறீங்க, உண்மையா வாழணும்னு நினைக்கிறீங்க, ஆண்டவருக்காக வாழணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அதனால வந்து இந்த உலகம் என்ன பண்ணுது, இவன் ஆண்டவருக்காக வாழ்ந்து விடுவானோ அல்லது ஆண்டவருக்காக வாழ்ந்து வெற்றி பெற்று விடுவானோ அப்படின்னு சொல்லி நம்மளை எப்படியெல்லாம் தள்ளலாம் என்று சொல்லி உலகத்துல தள்ளலாமா, பாவத்துல தள்ளலாமா, அல்லது எவ்விதத்திலாவது இவர்களை இடறிவிழ செய்து விடலாமா என்று சொல்லி நமக்கு விரோதமாக இந்த உலகம் நம்மை பகைத்து கொண்டிருக்கும். அவருடைய நாமத்து நிமித்தம் நாம் எல்லாராலும் பகைக்கப்படுவோம். பாருங்க, நம்ம குடும்பத்தினர் நம்ம பகைப்பாங்க, நம்ம கூட இருக்கிறவங்க பகைப்பாங்க, நம்ம நண்பர்கள் பகைப்பாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனாலும் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். நாம் இந்த பகைகளுக்கு மத்தியில, பாடுகளுக்கு மத்தியில் ஆண்டவர் சொன்னார், உபத்திரவ காலம் வரும்னு சொல்லி இருக்கிறார். மகா உபத்திரவ காலங்கள்லாம் வரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாடுகள், உபத்திரவங்கள் இதெல்லாம் வரும்போது அதை தாங்கிறதுக்கு தான் ஆண்டவர் பரிசுத்தாவின் பெலனே தந்திருக்கிறாரு. முடிவு பரியந்தம் நமக்கு நாம் அவருக்கு சாட்சியா நிற்கணும் அப்படின்னா அந்த ஒரு பரிசுத்தாவினுடைய பலன் நமக்கு தந்திருக்கிறது எதுக்குன்னா, அந்த வேலைகள்ல நம்ம சோர்ந்து போகாம, அந்த மாதிரி நேரங்கள்ல வரக்கூடிய போராட்டங்கள், வரக்கூடிய எதிர்ப்புகள், வரக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் நம்ம எதிர்த்து நின்று ஒரு வெற்றி பெறுவதற்காகத்தான் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் அவர் தந்திருக்கிறாரு. அதே தான் சொன்னார், கர்த்தருக்கு காத்திருக்குள்ள புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டுகளை எடுத்து உயர எழும்புவார்கள் என்று. அதனால பகைக்கிறாங்கன்றதுனால நீங்களும் நானும் தோத்து போறது கிடையாது, அர்த்தம் கிடையாது. பகைக்கிறாங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாருன்னு அர்த்தம். இந்த உலகம் உங்களை எதிர்க்குது, உங்களுக்கு டேமேஜ் ஏற்படுது, உங்க லைஃப்ல பிரச்சனைகளை கொண்டு வருது, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். ஒருவேளை என்ன இவ்வளோ கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வாழ்றோம், உண்மையா இருக்கிறோம், நல்லதுதான் செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனா பாருங்க பாடு தொடர்ந்து தொல்லை, தொடர்ந்து பிரச்சனை பண்றாங்க, ஆண்டவருக்குள்ள இருந்தோமா சந்தோஷமா இருந்தோமா அப்படின்னு இல்லாதபடி இருக்கிறதே அப்படின்னா ஒன்று சொல்ல ஆண்டவர் சொல்றாரு, உங்களை துன்பப்படுத்துறதுக்காக ஜெபம் பண்ணுங்க, நீங்க கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருங்க அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த மாதிரி சூழ்நிலைகளை நாம் சந்தோஷப்படுவோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய பலன் பரலோகத்திலே மிகுதியாய் இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளிலே கூட இந்த உலகம் நம்மை பகைக்கத்தான் செய்யும். என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், ஆனால் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. பகை வருகிறதை கண்டு பயந்து விடாதிருங்கள். உங்களை பகைக்கிறார்கள் என்பதற்காக சோர்ந்து விடாதிருங்கள். ஆண்டவர் இயேசு சொன்னார், உலகத்தின் முடிவு வந்து நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர். முடிவு பரியந்தம் நம்மை நிலைத்திருக்க பண்ணுகிற தேவன் அவர். நம்மை முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க பண்ணி நம்மை பூரண ரட்சிப்பினால் அலங்கரித்து ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாகவே தான் சொல்கிறது. மேலும் தமது மூலமாய் தேவனிடத்திலே சேர்வலுக்காக வேண்டுதல் செய்யும்படி அவர் எப்பொழுது உயிரோடு ஆகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். அப்படின்னா முழுவதும் ரட்சிக்க வல்லவர். நாம் அவருடைய நாமத்துக்காக வைராக்கியமாய் நிற்போம். அவருடைய நாமத்தின் நிமித்தம் எந்த சூழ்நிலையும் நாம் எதிர்கொள்ள தயாராக இருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள்.